இப்போ வந்து அம்மா, இவங்க வந்து அம்மா, இவங்க வந்து அக்கா, இவங்க தங்கச்சி, இவங்க வந்து அத்தை. இந்த இந்த ஒவ்வொரு உறவுக்கும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசம் இருக்குது. அத்தைன்னா அவங்ககிட்ட எப்படி பேசணும், மாமான்னா அவங்ககிட்ட எப்படி பேசணும், சித்தப்பா கிட்ட எப்படி பேசணும், தாத்தா கிட்ட எந்த அளவுக்கு உரிமை எடுத்து பேசணும். உரிமைகள் மாறுபடும். அதான் உறவு. ஏன் இவங்களுக்கு தாத்தான்னு பேர் வச்சாங்க? இவங்க ஏன் இந்த உறவு ஏன் மாமா, இந்த உறவு ஏன் சித்தப்பா, இந்த உறவு ஏன் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி இப்படி பிரித்தாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசணும்? என் மாமான்னா அவங்ககிட்ட எப்படி பேசணும்? சித்தப்பாட்ட போயா பேசுவ, இது மாதிரிலாம் பேசுவியா அப்படின்னு கேட்பாங்க. சித்தப்பா கிட்ட பேசுகிற பேச்சா இது? தாத்தா கிட்ட போய் இப்படி பேசலாமா? ஒரு தாத்தாகிட்ட போய் இப்படி கேட்கலாம். அப்பா கிட்ட இந்த மாதிரி பேசலாமா? மாமா அப்பா ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி அப்பா கிட்ட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ஃப்ரெண்டு மாதிரி பேசணும். அப்பா கிட்ட போய் அப்பா கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும். அப்பா வந்து தனது மகனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு அப்பான்னா அப்பா கிடையாது, அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணும், அப்பான்னா எப்படிப்பட்டவர், அவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி மாமான்னா அங்கு உரிமைகள் மாறுபடும், அவரிடம் நடந்து கொள்கிற விதமும் மாறுபடுகிறது. இந்த மாதிரி வேறுபாடுகள், உறவுகளில் உள்ள வேறுபாடுகளை நம்ம முன்னோர்கள் நம்ம கடந்த காலங்களில் நம்ம முன்னோர்கள் தெரிந்து வைத்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உறவுகளில் உள்ள வேறுபாடு. அதுக்கு தான் இவங்களுக்கு மாமான்னு பேர் வச்சாங்க, சித்தப்பா, பெரியப்பா, இவங்க வந்து பேர் சித்தப்பா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. உறவுகளில் உள்ள வேறுபாடு கண்டறிந்து. அப்போது இந்த வேறுபாடு எப்படி கிடச்சி, எப்படி இவங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உறவுகளே பிடிக்கல, மனுஷங்களோட அருகாமையே பிடிக்கல, உறவுகள் மீதே வெறுப்பு. யார் உறவுகளே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான், உறவுகளோட மூஞ்சியே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தனித்தனியாக அவன் அவன் வந்து வெளிநாடு, சென்னை, பம்பாய், கல்கத்தா சொல்லி தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. காரணம் உறவுகளே பிடிக்கல. அப்போ இன்றைக்கி போயிட்டு நீ மாமா இது போன்ற இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறையில் உறவுகளில் உள்ள இந்த வேறுபாட்டை கண்டுபிடிக்க முடியுமா? இவங்க வந்து மாமா அத்தை அப்படிங்கிற மாதிரியான அதை கண்டுபிடிப்பதற்கான தகுதி இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு கிடையாது. நாம் இன்றைக்கி வந்து உறவுகளை வெறுக்கிறோம். காரணம் ஏன் வந்து அப்போ அந்த காலத்தில் உறவுகளை நேசிச்சிருக்காங்க, உறவுகளை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது அம்மா, இது அப்பா, இது வந்து தந்தை, இது வந்து தாய், தாத்தா, இது அண்ணன், பாட்டி, அல்லது வந்து தங்கச்சி, இது சித்தி, பெரியம்மா, மாமா, அத்தை அப்படின்னு கொழுந்தேன், இது மச்சினிச்சி இப்படின்னு சொல்லி உறவுகளை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் உறவுகளை கொண்டாடிருக்காங்க, உறவுகளை வந்து பெருமையாக நினச்சிருக்காங்க. அதனால தான் இந்த வேறுபாடுகளை கண்டுபிடிச்சி இவங்க இப்படி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்குள்ளே இருக்குது. அந்த காலத்தில் உறவுகளை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம உறவுகளை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை வாழலாம். அம்மா அப்பாவை போய் முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்துடுறான்.
பிள்ளைகள போய் அப்பா என்ன பண்றாரு, அவர் எங்கேயோ ஒரு கான்வென்ட்ல போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு வந்துடுறாரு. அப்பாடா தொல்லை முடிஞ்சுதுடா அப்படின்னு சொல்லி. இதுவும் ஒரு முதியோர் இல்லம் மாரி தான். பிரிஞ்சுட்டாலே அந்த மாரி இன்னைக்கு உறவுகளே பிடிக்கல. அப்ப இன்றைய காலகட்டத்தில நமக்கு உறவுகள பத்தியும் ஒண்ணும் தெரியாது. உறவுகள் மீதே ஒரு வெறுப்பு. உறவுகள்ல உள்ள வேறுபாடு இன்னைக்கு இருக்கிற மக்களின் மனநிலைக்கு அது பொருந்தாத ஒன்றாக இருக்கிறது. அப்படின்னா, அப்ப இன்னைக்கு இன்னைக்கு உள்ளதுக்கும், அன்னைக்கு உள்ளதுக்கும் என்ன காரணம்? அன்னைக்கு உறவுகள கொண்டாடுனான். இன்னைக்கு வந்து உறவுகளே பிடிக்கல. இதுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு உறவுகள ஆராய்ச்சி பண்ணான்ப்பா. உறவுகள பெருமையா நினைச்சான். உறவுகள கொண்டாடுனான். அவன் அதுக்கு அந்த பேரெல்லாம் வச்சு அப்பா, சித்தப்பா, மாமா, அத்தை அப்படி சித்தப்பா இப்படி உறவுகளுக்கு பேரெல்லாம் வச்சு கொண்டாடுனாங்க. இன்னைக்கு பார்த்தா உறவுகளே பிடிக்கல. இதுக்கு என்ன காரணம்? நாம் உண்ணுகிற உணவு தான் காரணம். உறவுகளை கண்டுபிடித்த அந்த காலகட்டத்தில மனிதர்கள் என்ன சாப்பிட்டார்கள்? கற்காலம் தான் அது. உறவுகள எப்ப கண்டுபிடிச்சான்? கண்டிப்பா அது 10, 20,000, 30,000 வருஷங்களுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சமீபத்தில கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பா, அம்மா, சித்தப்பா அப்படிங்கிறதெல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சுட்டான். எப்ப? ஆனா கற்காலத்தில. கற்காலங்கிறது எப்ப? 5000 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இரும்பு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உலோக காலம் தொடங்குகிறது. 5000 வருடங்களுக்கு முன்பு தான் உலகத்திலேயே தமிழ்நாட்டில தான் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப அதற்கு முன்னாடி இருந்த காலம் ஃபுல்லா கற்காலம் தான். அப்ப கண்டிப்பா கற்காலத்தில் தான் மனிதர்கள் உறவுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். உறவுகளின் வேறுபாடு அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அப்போ கற்காலத்தில் மனிதர்கள் என்ன சாப்பிட்டிருப்பாங்க? இன்னைக்கு என்ன சாப்பிட்டாங்க? கற்காலத்தில் மனிதர்கள் சமைத்து சாப்பிட வாய்ப்பில்லை. உங்கள்கிட்ட வந்து ஒரு கத்தி, அருவா, கோடாரி எதுவுமே கிடையாது. இரும்பான உலோகமே கிடையாது. உங்களால் நீங்கள் வந்து ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அப்போ உங்களால் நெல், கோதுமையெல்லாம் விளைய வைக்க முடியாது. காடுகளாக இருந்திருக்கும். அந்த பூமி ஃபுல்லாக பசுமையாக இருந்திருக்கும். உணவுகளை வந்து நீ போய் உற்பத்தி பண்ணி விவசாயம் பண்ணி நெல், கோதுமையெல்லாம் விளைவிக்க முடியாது. விளைவிக்க முடியாது. அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கும். நெல், கோதுமையை விளைவிப்பதற்கு சமவெளிகள் தேவை. அப்புறம் அதுக்கு உப்பு தேவை. உப்பு கடற்கரையில் போய் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்போ அதெல்லாம் வந்து கற்காலத்தில் மனிதர்கள் செஞ்சுருக்க மாட்டாங்க. செய்யவும் முடியாது. அதற்கான தொழில்நுட்பம் அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து ஒரு வீட்டை கட்ட முடியாது. ஒரு குடிசையை வேணால் கட்டலாம். அது கட்டுறதே ரொம்ப கஷ்டம். உங்கள்கிட்ட கத்தி, அருவா எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ அந்த காலத்தில் தான் உறவுகளோட வேறுபாடுகளை எப்போ நம்மக்கிட்ட வந்து உலோகங்கள் கண்டுபிடிச்சோமோ அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், சட்டி பானைலாம் செய்கிறோம். அதில் சக்கரங்களை செய்கிறோம். அதில் சட்டி பானை செய்கிறதுக்கு உலோகங்கள் தேவையா? உலோகம் இல்லை என்றால் ஒரு சட்டி பானை செய்ய முடியாதா? இந்த சமைக்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா தானியங்களை விளைவிப்பது, நிலத்தை உழுவது, நிலத்தை உழுது பண்படுத்தி தானியங்களை விளைவிப்பது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமவெளிகளை தானியங்களை விளைவிக்க சமவெளிகள் தேவை. இதெல்லாம் உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான். உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்கள் சமைத்து உண்கிறார்கள். சமைத்து உண்பதற்கு இன்னொரு காரணம் என்னென்னா அளவுக்கு அதிகமான வலிமை தேவை.
காரணம், உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு மனிதருடைய வாழ்க்கை முறை இன்னும் கடினமாக மாறுகிறது. மனிதர்களுக்கு இன்னும் அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. ஏன்னா உலோகங்களை கண்டுபிடித்த பிறகு மனிதர்கள் என்ன பண்ணான், உலோகத்தை அடிப்படையாக கொண்ட பல தொழில்களை செய்கிறான். மண்வெட்டி கண்டுபிடிச்ச உடனே நிலத்தில் பயங்கரமாக உழைக்கிறான், குழியை தோண்டுறான், பாறையை உடைக்கிறான். உலோகங்களை கண்டுபிடிச்ச உடனே. உலோகம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனிதர்களால் பாறையை உடைக்க முடியாது, ஒரு மரத்தை வெட்ட முடியாது, வெட்டப்பட்ட மரத்தில் கதவு ஜன்னல் செய்ய முடியாது, ஒரு வீட்டை கட்ட முடியாது. அப்போ அளவுக்கு அதிகமான வலிமை அவர்களுக்கு தேவையில்லை. ஒரு கிணறு தோண்ட முடியாது. எப்போ அப்போ அளவுக்கு அதிகமான வலிமை அவர்களுக்கு தேவையில்லை. அதனால் பச்சை காய்கறிகளை சாப்பிட்ருப்பாங்க, பழங்களை சாப்பிட்ருப்பாங்க, அதுவே போதும், அதில் உள்ள வலிமையே போதும் அவங்க செய்கிற வாழ்க்கை, அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு, அவங்க செய்கிற வேலைகளுக்கு. எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சானோ அப்போ தான் அவனுடைய வாழ்க்கையெல்லாம் மாறுது. கிணறு தோண்டுறான், பாறையை உடைக்கிறான், வெட்டப்பட்ட பாறையை உடைச்ச பார்வையை செதுக்குறான். அப்புறம் வந்து ஒரு மரத்தை வெட்டுறான், வெட்டப்பட்ட மரத்தில் கதவு ஜன்னல் செய்கிறான். இப்படி இப்போ கஷ்டமான வேலைகளை உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான். அப்போ கஷ்டமான வேலை செய்வதற்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தர்றதுக்கு தான் இந்த உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்ற வழக்கம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் எப்போ தேவைப்படுது? உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கடினமாகி போன மனித வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்கு இந்த மாதிரியான உணவு தேவைப்படுகிறது. அதை சமைக்கிற வழக்கம். அப்போது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் நமக்கு அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்பது தேவைப்பட்டது. இதெல்லாம் ஒரு தேவை, விருப்பம் கிடையாது, ஆசை கிடையாது. கற்காலத்தில் இது தேவையில்லை. ஏன்னா அவங்களால கஷ்டப்பட்டு வாழவே முடியாது. கற்காலத்தில் எப்படி ஆடு மாடுகள் பாருங்கள், அவைகள் கற்காலத்தில் தான் இருக்குது. கற்காலம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஆடு மாடுகளுடைய வாழ்க்கையை பாருங்கள், அங்கே வந்து அப்படித்தான் இருக்கும். ஆடு மாடுகள் வந்து அப்போ ஆடு மாடுகளுடைய வாழ்க்கை தான் இன்றைக்கி வந்து ஆடு மாடுகளைப் போல தான் நம்ம வாழ்ந்திருப்போம். கற்காலத்தில் நாம் எப்படி வாழ்ந்திருப்போம்? ஆடு மாடுகளைப் போல தான் வாழ்ந்திருப்போம். இயற்கையோட இயற்கையாக அவைகள் கஷ்டப்பட்டு உழைக்கிறது கிடையாது. ஆடு மாடுகளை பாருங்கள், ஒரு யானை பாருங்கள், நடந்துக்கிட்டே இருக்குது, ஓடுது, உணவுகளை சாப்பிடுகிறது, படுத்து தூங்குகிறது, அப்புறம் திரும்ப இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஆடு மாடு போய்கிட்டே இருக்குது, முரட்டுத்தனமாக எந்த வேலையும் பார்க்கறதில்ல. அதுபோல தான் நம்ம வாழ்ந்தோம் கற்காலத்தில். எப்போ நம்ம உலோகங்களை கண்டுபிடிச்சோமோ அப்போ தான் வந்து என்ன பண்ணுறோம், பாறையை உடைக்கிறோம், கிணறு தோண்டுறோம், வீட்டை கட்டுறோம், கதவு ஜன்னல் செய்கிறோம். கடினமாகி போச்சு மனித வாழ்க்கை. அப்போ அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற உணவுகளை சமைத்து உண்கிறார்கள். சமைத்து உண்பதால் அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றல் என்பது ஒரு தேவை. தேவைக்காக தான் இந்த நம்ம அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்றோம். அதோட பக்க விளைவுகள் தான் நோய்ங்கிறது. அப்புறம் அப்போது நான் இந்த டாபிக் எதுக்காக ஆரம்பித்தேன் அப்படின்னா, எப்போ நம்ம வந்து உறவுகளோட வேறுபாடு நமக்கு தெரியல, உறவுகள்லேருந்து பிரிகிறோம். கற்காலத்தில் நம்ம உறவுகள் தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் உலகம் கண்டுபிடிச்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், தொழிலில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
தொழிலில் கவனம். உலோகத்தை கண்டுபிடிச்ச உடனே உலோகத்தை அடிப்படையாக கொண்ட பல தொழில்களை, மரத்தை வெட்டுற, நாள் முழுதும் மரத்தை வெட்டுறது, வெட்டப்பட்ட மரத்துலேருந்து கதவு ஜன்னல் செய்கிறது, இந்த மாதிரி தொழிலில் நம்ம கவனம் போயிடுச்சு. உறவுகளை மறந்துட்டோம். இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் மனிதர்களால் கஷ்டப்பட்டு உழைக்கவும் முடியாது. ஒரு கிணறை தோண்ட முடியாது, கிணறு தோண்ட முடியாது. உலோகமே கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில். அப்போ இவனுக்கு பொழுதுபோக்கே இவன் எப்பவும் உறவுகளே கவனிச்சுக்கிட்டு இருந்தான். மனுஷங்களே பார்த்துக்கிட்டு இருந்தான், பழகிட்டு இருந்தான், ஆடிட்டு இருந்தான், பாசமாக இருந்தான் கற்காலத்தில். அப்போ தான் இவங்க என்ன அத்தை, மாமா, சித்தப்பா இது போன்ற உறவுகளை அப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. அண்ணன், தம்பி, தங்கச்சி அப்படிங்கிற உறவுகளை கற்காலத்தில் தான் கண்டுபிடிக்கிறான். ஏன்னா அன்னைக்கு இவனுக்கு வேலையே இல்லை. வேலையே இல்லாதனால, ஏன்னா அன்னைக்கெல்லாம் உலோகம் கண்டுபிடிக்கப்படலை, கத்தி, அருவா, ஈட்டி எதுவுமே இல்லை. அதனால இவனுக்கு வேலையே இல்லை. எப்போ பார்த்தாலும் உறவுகளோடே இருந்தான். உறவுகளில் உள்ள வேறுபாடு எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் அப்போ தான். இதெல்லாம் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கற்காலம். கற்காலங்கிறது என்றைக்கோ கிடையாது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மனிதர்கள் உறவுகளோடே வாழ்ந்துட்டு இருந்தாங்க, உறவுகளை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்போ இந்த உலோகத்தை கண்டுபிடிச்சானோ உறவுகள்லேருந்து விடுபட்டு நாள் முழுதும் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் முழுதும் கதவு ஜன்னல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நாள் முழுதும் வீட்டை கட்ட நாள் முழுதும் பாறையை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடைச்ச பாறையை எடுத்துகிட்டு வந்து பெரிய கட்டடங்களை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உறவுகள்லேருந்து பிரிஞ்சுட்டான், உறவை மறந்துட்டான், உறவை மறந்துட்டான். அதனால் வந்து அப்போ இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கும் அன்னைக்கு இருக்கிற காலத்துக்கும் உள்ள வித்தியாசம், கற்காலத்தில் தான் உறவுகளை கண்டுபிடித்தார்கள். கற்காலத்தில் மனிதர்கள் அன்பு பாசமாக இருந்திருக்கிறார்கள். எப்போ உலகத்தை கண்டுபிடிச்சானோ உறவை மறந்துட்டு தொழில் தொழில்னு போகும்போது தான் அன்பு பாசம் இல்லாமல் சண்டை போட ஆரம்பித்து விட்டார்கள். கற்காலத்தில் சண்டை போட்டிருக்க மாட்டான். 5000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மனிதர்கள் சண்டை போட்டிருக்க மாட்டார்கள், போரிட மாட்டார்கள். ஏன்னா அப்போ மனிதர்களுக்கு வேலையே என்னென்னா உறவுகளை கவனிப்பது தான், பாசமாக இருக்கிறது தான். அவனுக்கு பெரிய கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. உலகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் கஷ்டமான வேலை, மனித வாழ்க்கையே கஷ்டமாகி போச்சு. சரி, ஓகே.